அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 16/9/2025 ஆவணி மாதத்தின் 31ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில ஆவணி மாதம் முடிவடையுது. அடுத்தது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் என்பது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். அந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். நிறைய பதிவுகளை நான் ஆன்மீக தகவல்களாக நமது வாட்ஸ்அப் குரூப் மூலம் தெரிவிக்க இருக்கிறேன். குரூப்போட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை நாளில் ஆதரவற்றவர்களுக்கு தானம் அளிப்பது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்தின் பலனாய் உண்டாகக்கூடிய கர்ம வினையை நிச்சயமாக தீர்க்கும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆவணி மாதத்தின் கடைசி நாள் காலை இந்த மூன்று விஷயங்களை தவறாம செய்யுங்க. ஆவணி மாதம் என்பது சிம்ம மாதம், சூரிய பகவானுக்குரிய மாதம். காலை எழுந்ததும் குளித்துட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியனுக்கு தண்ணீரை சமர்ப்பணம் செய்யணும். அடுத்தது சூரிய பகவானுக்கு ஒரு நெய் தீபம். இந்த நெய் தீபத்தை உங்க வீட்டு நிலைவாசல்ல ஏற்றுவது கூடுதல் சிறப்பு. நிலைவாசல்லையுமே அதாவது சூரிய ஒளி படக்கூடிய இடமாக இருக்கணும். இந்த காலை சூரியன் வரும் பாருங்க, அந்த இடமா இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப தனிச்சிறப்புங்க. இந்த நாள்ல தவறாம தீபம் ஒன்று ஏத்திருங்க. நெய் தீபம் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே நெய் தீபம் என்பது செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் சிம்ம மாதம் முடிகிற வேளையில் சூரிய பகவானுக்குன்னு நீங்க இந்த தீபத்தை ஏத்துனீங்கன்னா சூரியனின் அருளால் நல்ல வேலை, நல்ல பதவி, வேலைக்கேற்ற ஊதியம், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். அடுத்தது மூன்றாவது செய்யக்கூடிய விஷயம், இந்த சிம்ம மாதத்துடைய கடைசி நாள் சூரிய பகவானுக்குரிய தானியமான கோதுமையை வாங்கி பசுவிற்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கணும். இந்த மூன்று விஷயங்களுமே எளிதான விஷயம்தான். ஆவணி மாதத்தின் கடைசி நாள் இதை நீங்கள் செய்யும் போது அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு இனிமையான மாதமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வழிபாடுகள் எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நான் கடனோட கஷ்டப்படுறேங்க, எங்கள் வீட்டில் இப்படி கஷ்டம், என் குழந்தைகளோட கஷ்டம், என் கணவரோட கஷ்டம், என் மனைவியால் எனக்கு பிரச்சனை, என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, தெய்வத்தை பரிபூரணமாக நம்புங்கள். தெய்வத்தின் வழிபாடுகளை பரிபூரணமாக நம்பி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிச்சயமாக உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.